வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, என் பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ ஐயா வணங்கி வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கோச்சார பலன், மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். எப்படி நம்ம கோச்சார பலன் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் பிறக்கும்போது எப்படி நம்ம வந்து ஒரு நாள், அந்த மாதம், அந்த வருடம், நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஜனகால ஜாத தமிழ் ஜாதகம் பார்க்குறோமோ, நவ ராசி நவம் வச்சு, அதுபோல் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதங்களில் ஆகஸ்ட் மாதங்களில் வரக்கூடிய கோச்சாரத்தில் வரக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு உண்டான வரைபடம் இதுதான். இதுதான் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் பொதுவான கோச்சார ஜாதக பலன் ஜாதகம். ஓகேங்களா? இதை வச்சு தான் ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்ல போகிறோம். இப்போ கடகராசி நேயர்களோட குணாசி எப்படி இருக்கும்? கடகராசி பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது கருணை உலகம் கொண்டவங்க, அவன் அதாவது தாய் மனம் கொண்டவங்க, தாய் பாசத்துக்கு ஏன் ஏங்கக்கூடியவங்க, தாய் தாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு கடந்த தாய்க்கு ஒரு படி பணிவனம் செய்கிறது, தாய்க்கு ஒரு சவரணம் செய்கிறது, அவங்களை எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யார் எப்படி பார்த்தாலும் இந்த சாப்பாட்டு பிரியர், ஹோட்டலில் சாப்பிடுங்கிற எண்ணம் இதெல்லாம் அவங்க எப்பயுமே இருக்கும் இருக்கும் எப்பயுமே குறுக்கோழி நாடக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. குறுக்கோழினா தவ அதாவது சிலர் வந்து தவறான வழியிலையும் குறுக்கோழியில் போவாங்க. சிலர் வந்து லைன் லைனில் நிற்கும் போது குறுக்கோள் போய் வாங்கினா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும் அவங்களுக்கு. அந்த மாதிரிலாம் சிலர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடகராசி க கடகராசினர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே ஒரு என்ன சொல்கிறதுங்க, இந்த இந்த கிராஸில் கூட அடுத்த கிராஸில் பூந்து போகக்கூடிய ஒரு டாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. சரி, அப்படி பலனு போயிடலாமா? சரி, உங்களோட கடகராசிக்கு யாருங்க அதிபதி? சந்திரன் தான் அதிபதி. அப்போ சந்திரன் எங்கே எங்கே இருக்காருங்க? இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்துல விருச்சகத்தில் இருக்கார். விருச்சகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மனசு ரெண்டு தான் போயிட்டுருக்கார். ஒன்றும் இப்போ நீச்சமெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து உங்கள் அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் குருவும் சேர்ந்து தனது ஏழாம் பார்வையை பார்க்குறாங்க. குருமங்கள யோகம் சிறப்பாக அடிக்குது. ஓகேங்களா? உங்கள் ராசி உங்கள் ராசி அதிபதி மேலே. ஓகேங்களா? Right, okay. சரி, அப்படி வரிசையாக பாடி கிரகத்தை சொல்லிட்டு பலனு போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு அஞ்சில் ராசிக்கு அஞ்சில் விருச்சகத்தில் புஷ்கர மாதம் வாங்கி அவர் ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? இது ஆட்சி பெற பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? விருச்சகத்தில். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி சூரியன் தன் சார்ந்து பன்னெண்டில் ஆயிலும் சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகத்தில் பயணிச்சிட்டு இருக்கார் சூரியன். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ மூணு கூடை த கன்னி புதன் தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ரெண்டில் சிம்ம வீட்டில் மகம் சாரத்தில் சுக்கிரனோட பயணிக்கிறார், வக்ரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? அது பன்னெண்டு கோடி மிதன் மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ரெண்டில் சிம்மத்தில் வக்கரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல கேது அஸ்தம் ஒன்றாம் பாதத்தில் போயிட்டுருக்காரு. அது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையும் பதினொன்று கூடையும் இந்த இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி அண்டு ப லாவாதிபதி அண்டு பாதகாதிபதி. ஓகேங்களா? சுக்கிர பகவான் அவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கோடி தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ரெண்டில் சிம்ம வீட்டில் மகம் சாரத்தில் பயணிக்கிறாரு. பதினொன்று கூடியவன் அவரு தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ரெண்டில் சிம்மத்தில் மகம் சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஞ்சு கூடையவன் பத்து கூடையவன் செவ்வாய் பகவான் அஞ்சு கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு பதினொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பயணிக்கிறார். பயணித்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். குருவோடு சேர்ந்து குருமங்கலத்தோட இணைஞ்சு பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி ஒம்பது அதாவது பத்து கூடையவன் மேசவை பார்த்து தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசி பதினொன்றில் அதே அமைப்புலேருந்து பார்க்குறாரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? ஆறு கோடி ஒம்பது கோடி பார்த்தீங்கன்னாக்கா அது குரு பகவான். அப்போ ஆறு கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் அமர்ந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை மிருகசீரிச ஒன்றாம் பாதத்தில் அஞ்சு கோடி பத்து கோடி சாரம் வாங்கி அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ரெண்டும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயே செயல்படுது. ஓகேங்களா? Right, okay. அப்போ பதினொன்று அது ஒம்பது கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் பயணித்து அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல யார் இருக்கிறா? ராகு இருக்காங்க. ராகுன்னு உத்திரட்டாதி மூணாம் மாதத்தில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அப்போ வந்து ஏ ஏழு கூட எட்டு கூட சனீஸ்வர பகவான். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா கடகராசிக்கு ஏழு கோடி எட்டு கோடி சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருக்கார். ஏழு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ம எட்டில் மகரத்தில் அது கும்பத்தில் புரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் வக்கரமாகி போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. இதுதான் இதோட அமைப்பு. ஓகேங்களா? அப்போ இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம்னு அப்படி பார்த்துடலாங்களா? Right, okay. அப்போ இது என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம் சொல்லிடுவோம். ஓகேங்களா? அப்போ ரைட்டு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் தொடங்குறது போகிறாங்க. பார்த்தீங்கன்னா பதினொன்றில் குரு போகிறாங்கிறத சொல்லி சொல்லிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி பத்து கோடினோட இணைஞ்சு அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை இல்லாதவங்களும் இந்த காலகட்டத்தில் குற குழந்தை கண்டிப்பாக கே கரு தெளிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாக கடவுள் கொடுத்துருவாருங்க. ரொம்ப ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லை அப்படிங்கிற இந்த மாதங்கள்லாம் அதுக்கு உண்டான முயற்சி பண்ணும்போது சிறப்பாக கொடுத்துருவாங்க. குழவை கன் கன்சீவ் ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்ல. குழந்தை நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்டு முன்ன பிறந்தாலும் குழந்தை நல்லா பக்காவாக சிறப்பாக வந்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ பிறந்த குழ இந்த மாதங்களில் பிறந்த குழந்தை குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக அவங்க வருவாங்க. அப்போ பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு அரசியல் தொடர்பும் சரி அரசியல் தொடர்பும் சரி அதே மாதிரி ஒரு அரசாங்க தொடர்பும் இல்லை அரசாங்க வேலை த அரசு அரசியல் அரசியலில் ஒரு வேலை. ஓகேங்களா? அதாவது வந்து மாந்திரிகம், ஜோதிடம், விளையாட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர் தொடர்புள்ள அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலாகவோ இல்லை ஒரு ஒரு வேலையாகவோ இருப்பவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லாபத்தை நல்ல அமைப்புகளும் அதே தொழிலாகவும் பேரு புகழ் பட்டத்தோட கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்குமானா இந்த மாதங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்புகள் அமோகமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? கடகராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பு சிறப்பாக இருக்குது. அதே தொழிலாக பண்ணலாம். ஓகேங்களா? அதில் சிறப்பாக இருக்கும். அது தொழில் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டப்படி படிக்கிறது இந்த காலகட்டத்தை படிக்க வைக்கலாம். ஓகேங்களா? பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இடம், வீடு, வாசல், இடங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லா நம்ம கைக்கூடி வரும். சிறப்பாக நம்மளுக்கு நம்ம தேடி வரும். ஓகேங்களா? அது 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 மூலிமா நல்ல ஒரு நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு திருப்தி, நல்ல ஒரு சிறப்பு, நல்ல ஒரு பேர். பாரு பூர்வீக இடத்தை இவ்வளோ வாங்கிட்டாங்க, ஒரு பேர், புகழ், பட்டம். ஓகேங்களா? யாரும் வாங்கலை, இப்போ பூர்வீகம் வந்து இவ இவர் வாங்கியிருக்காரு, அந்த மொத்தமாக இவரே அவ்வளோ பண்ணிட்டார், செஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஜோதிட மாந்திரிகத்தை கற்றுக்கிறவங்க, புதுசாக அரசியல் போகிறவங்க எல்லாம் பேர் போல் நல்லா வரவேற்போடு இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா அமோகமாக இருக்கும். நீங்கள் ப எச்சரிக்கை பண்ணி பண்ணி செஞ்சு நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு வீடு, அதாவது வீடு வாகனம் வண்டி வாகனத்தினால லாபம் பெற முடியுமானா கண்டிப்பாக வீடு வா வீடு வாங்கி விற்கிறவங்க, வீடு வா வா வாடகைக்கு விடுறவங்க, வீடு வீட்டு புரோக்கர் புரோக்கராக இருக்கிறவங்க, வீட்டு சம்மந்தப்பட்ட பொருள் விற்கிறவங்க, வண்டி வாகனத்து சம்மந்தப்பட்ட பொருள் விற்கிறவங்க, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இடத்துல வேலைக்கு இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லாபகரமாக நல்ல செயல்திறனோட ஒரு சம்பளமும் சரி, பர்சன்டேஜ் சரி, வருமானம் சரி, ஒரு பங்கு கூடு கூடுற மாதிரி அமைப்பில் இந்த அமைப்பு இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்கும்னா சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் இந்த இடத்துல மாறக்கூடிய சூழ்நிலையும் கொடுப்பாங்க. இடம் விட்டு இடம் தொழிலுக்கு மாறுறது, ஊர் விட்டு ஊர், வெளியூர், மாநிலம், மாவட்டத்தில் மாவட்டம், இந்த தொழில் சம்மந்தம் போகிறது வர்றது, இதெல்லாம் அமைப்பாக இருக்கும். இந்த சம்மந்தப்பட்ட படிப்பு நம்ம அப்படி இந்த மாதங்களில் யாராவது எடுத்தோம்னாலும் எடுத்து படிக்கலாம். அப்போ நூல் டெக்ஸ்டைல்ஸு, அப்போ நூல் பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்டது, ஒரு நர்சிங் சம்மந்தப்பட்டது, ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே எடுத்து இந்த காலங்களில் படிக்கலாமான்னு கேட்டோம்னாக்கா கண்டிப்பாக இந்த காலங்களில் படிக்கலாம், வெற்றி காணலாம். அது கொண்டு அப்பாயின்மெண்ட் கரெக்டாக கிடைக்கும். கொஞ்சம் நிலைப்பாடு கொஞ்சம் அது கிரக வக்கரமாக முதல் வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் நிலைப்பாடு கம்மியாக இருக்கும். இருந்தாலும் எஃபர்ட் போட்டால் கிடைச்சிரும். ஓகேங்களா? நம்ம செயல்திறன் மூலியமாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ நம்ம முய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா மூணாவது கேதுங்க பார்த்தீங்கன்னா அஸ்தம் அஸ்தம் ஒன்றில் தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து வந்து அஞ்சு அது சாரம் கொடுத்து அஞ்சாவது இடத்துல நல்லா தான் இருக்கிறார். ஓகேங்களா? குருவோட பார்வை பெற்றிருக்கார். அப்போ அந்த காலகட்டங்கள் அப்போ குரு வந்து கே கேதுவும் பார்க்குறாரு. அப்போ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முயற்சிகள் பெருசாக ஒன்றும் தடப்படாது. அப்போ போகும்போது யாருக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா இருக்கிற சாணங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு தானமும் ஒரு மோர், தயிர், மோ இளநீர், நீர் இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஊனமுற்றவருக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு இல்லை ஒரு ஒரு சாமிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க, ஒரு ஒரு மூலிகை பொருள் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா இந்த இந்த காரணத்துக்கு எது தடங்கள் வராது, சூப்பராக நல்லா அருமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம காலங்களில் முடி தானம் கொடுக்குறது நல்லதுங்க. அது பெருமாள் கோயில், முருகர் கோயில் கொடுக்குறது, ஒரு சித்தர் கோயில் சித்தர்கள் கோயில் கொடுக்குறது ஒரு விசேஷமானது. ஓகேங்களா? ரைட். கரடு முரடான பாதையில் இருக்கிற அமைப்பான கோயிலை கொடுக்குறது நல்லதுங்க. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நம்ம கடனை வாங்குறோன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து சிந்தனை பண்ணி வாங்கக்கூடிய சில அமைப்புங்க. யாரும் ஜாமீன் போகிறதோ முன்னே போய் நிற்கிறது மட்டும் வேண்டாங்க. ஓகேங்களா? அப்போ வளர்ப்பு தாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாய் மாமன் உறவு இதெல்லாம் காலகட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா ஒரு வகையில் நல்லாயிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நாம நிதான நிதா நிதானமாக இருந்துக்கலாம். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆட்களை வச்சு வேலை பண்ணுறவங்க, ஒரு சர்வீஸ் சென்டர், ஒரு ச சர்வீஸ் பண்ணுறவங்க, அதாவது கேட்ரிங், ஒரு ஆட்களை வச்சு நிறைய ஆட்களை வச்சு அவங்க மூலியமாக தொழில் பண்ணுறவங்க, கமிஷனுக்கு ஆள் அனுப்புகிறவங்க, இவங்க இவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நிதானமாக இருக்கும். அது உங்கள் குழந்தைங்க அமைப்பில் உங்கள் குலதெய்வம் வழிபட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு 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 அபிஷேகமோ ஒரு அர்ச்சனையோ பண்ணிவிட்டு இந்த டைமில் அந்த தொழில்காரங்க வேலை பண்ணிங்கன்னா பிரச்சனை வராது, நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு முதல் குழந்தை இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குல குலதெய்வம் அமைப்பில் நீங்கள் வண வழிபட்டு இந்த வேலை செய்கிறவங்க பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க. அது கடன் கொடுத்து வாங்கினாலும் சரி, ஸ்டேஷனில் ஒர்க் பார்க்குறவங்களாம் இருந்தாலும் சரி, ஒரு சர்வீஸ் சென்டர், ரயில்வே எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு நீங்கள் பண்ணுங்க நல்லாயிருக்கும். அது இந்த இந்த கா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கைன்னு பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் திருமணத்தை அமைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அது கூட நிலை நிலை நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் த கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானம் நிதானமாக நீங்கள் இருந்துக்குங்க. ஓகேங்களா? அது வந்து பெருசாக நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்து பெருசாக பண்ணிக்க வேண்டாம். அப்போ கூட்டாக தொழில் பண்ணுறோம், ஒரு சமூகத்தில் முக்கியமான பிரமுகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சுணக்கணமாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஒரு நிதானமான அமைப்பில் இருந்துக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கிறீங்க, ஓகேங்களா? அது இந்த மாதிரி அமைப்பில் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணமாக அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அதை அது அவர் என்ன சாதம் இருக்கிறாரு, ஒம்பது கோடி எட்டு ஆறு கோடி சாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பயணிக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் இப்போ மைனஸ் பாதி ப்ளஸ் பாதி மாற்றி மாற்றி கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ கோர்ட்டில் பார்த்து ஏன்டா போட்டோன்னு இருக்கும், ஏன்டா போட்டு இப்படி உடனே டைவர்ஸ் ஆகிடுச்சு கிடச்சிருச்சுங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பாயிண்ட்டை மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஒரு டூரிஸ்ட் தொடர்பு, இந்த மாதிரி அமைப்புலலாம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வருவாய் நல்ல சிறப்பாக கிடைக்குமான்னு கேட்டாக்கா ஒரு நிதானமான போக்கில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு கிணறக்க வா வா வாகனம் இதெல்லாம் அம அமைக்கலாமா, தோன்றம் இதெல்லாம் பா இதெல்லாம் பார்க்கலாமான்னு கேட்டால் அதெல்லாம் அந்த அந்த வேலைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவலாக ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பயணம், தூரத்து பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே ஒரு பகுதி தூரத்து பயணம் ஆன்மீகம் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா தூரமாக போனாலுமே ஒரு ரயில் பயணம் நல்லாயிருக்கும். மலை மேலே உள்ள ஒரு ஒரு பகுதிக்கு நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வாழ்வாதாரத்தை வெற்றி கொடுக்குங்க. ஓகேங்களா? அது பொழுதுபோக்கு நல்லா சிறப்பாக செஞ்சு நல்லா சிறப்பாக அமோகம் நல்லா தான் இருக்காது. ஓகேங்களா? சிறப்பான முறையில் சிறப்பாக அமோகம். அது ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா ஒரு நாள் நாள் பெற்ற ப ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நம்ம பூர்வீக தோஷம் இருந்தாலும் இந்த மாதங்கள் அந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தோஷம் விலகும். தந்தையாருக்கு உடல்நிலை கொஞ்சம் ஓரளவு நல்லா நல்லா ஓரளவு நல்ல முறையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ ஒம்பது ராகு போனாலும் பார்த்தீங்கன்னா உத்தட்டாதி உத்தரட்டாதி சாதம் வக்கரப்பட்ட சாதத்தில் போகிறாரு. ஆனால் அவர் செவ்வாய் மங்களத்தோடு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அப்போ என்ன பண்ணுங்க, அப்போ அந்த அரசியல்வாதி மாந்திரி ஜோதிடம் இந்த மாதிரி தொடர்பில் இருந்தாலோ இல்லை பொழுதுபோக்கு பொழுதுபோக்குவாதியாகவோ சும்மா ஜாலியாக போ ஜாதிவாதியாகவோ இருந்தாவே அவர் பெருசாக உடலெல்லாம் கெடாதுங்க. இதை விட்டுட்டு வேறு தொடர்பில் இருந்தாருன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? ரைட்டு, இதுதான் உங்களுடைய அமைப்பு. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடகராசியோட அமைப்பு இதுதாங்க. ஓகேங்களா? ரைட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சி பிடிச்சிருந்துனாக்கா மனசார நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கராத்தே முனியப்பன் சாமி திருக்கோவில் சேனலுக்கு நீங்கள் பார்த்து இப்போ சப்ஸ்கிரைப் பட்டன் அடித்து பெல் பட்டன் அழுத்தி ஆதரவு கொடுங்க, சிறப்பு சிறப்பு கொடுங்க, ஊக்குவிங்க. ஓகேங்களா? ரைட்டு. இது வந்து நம்ம நம்ம வச்சுருக்க பார்த்தீங்கன்னா ஆலயம் ஆலயம் வச்சுருக்கோம். நம்ம இருக்கிற பார்த்தா இருப்பிடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா க குமரபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கட்டில் உள்ள களியனூருங்கிற இடத்துல தான் வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவை அறக்கட்டளை அப்படிங்கிற அமைப்பில் நம்ம வந்து கோவில் வச்சு நடத்திட்டு இருக்கிற பல ஊர்லேருந்து பல வண்ணமாக வராங்க. அனைவரும் வந்து இப்போ சாமி கும்பிடுவோம், அன்னதான சாமி, தேநீர் அனைவரும் நம்ம ரெஸ்ட் எடுக்க அனைத்தும் நம்ம நம்ம பகல் நேரங்களும் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அனைவரும் எத்தனையோ ஆலோசனை கேட்பாங்க, எத்தனையோ பற்றி எத்தனையோ தீர்வு நம்ம சொல்கிறோம். அது ஜோதிட ரீதியாக தான் சரி, சோழி பிரசன்னம் கரம்னு சொல்லக்கூடிய அருள்வாக்கு அரு நாகாம அருள் பெற்ற வாக்கு சித்திரம் மூலியமாக இந்த பிரசன்னம் பார்க்குறது, சோழி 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 பிரசன்னம் பார்க்குறது, இது அனைத்திலும் கண்ணை மூடி பார்த்தாவே அவர் எல்லா சரித்திரத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அருள் வாக்கு சித்த அருள் படைச்சவங்க அவர். ஓகேங்களா? அந்த அளவுக்கு சிறப்பான பலனை சொல்லுவோம். நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கலாம், சிறப்பாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜோதிடத்து மூலியமாக வரக்கூடிய ஓரை, வரக்கூடிய நபர்களோட ஓரை, அதே மாதிரி பிரசன்னம், அவங்க என்ன அமைப்பில் வராங்க, என்ன மாதிரி டைமில் அணுகிறாங்கிறத வச்சு அவங்களோட ஜாதக ஜனகால ஜாதகம்லாம் வச்சு என்னென்ன அமைப்பில் என்னென்ன தசா புத்தி என்ன அமைப்பில் என்ன சாரம் எப்படி நடத்துகிறாங்க, அதை வச்சு அவங்க என்ன கெடு பலன், நல்ல பலன், நல்ல பலன் பின்ன பின்னி சொல்லி செய்ய எந்த அமைப்பில் என்ன பாதிப்படுறாங்க, என்ன மைனஸ் என்ன மைனஸ் என்ன ப்ளஸ் என்னங்கிறத வச்சு நம்ம எத்தனையோ பார்த்து நம்ம வாழ வச்சுருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு கொடுப்பனை இருந்தால் தான், எனக்கு ஒரு கொடுப்பனை இருந்தால் உங்கள் ஜாதகத்தை நான் சொல்லி அந்த கர்மம் வழி விட்டால் தான் நான் பலன் பலன் சொல்ல முடியும். உங்கள் உங்கள் கர்மம் வழி விட்டால் தான் நீங்கள் ஏன்னா ஜாதகம் பார்க்க முடியுது தான் உண்மைங்க. ஓகேங்களா? ரைட்டுங்க. இதுதான் நம்மளோட இது ஸ்பெஷாலிட்டி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆலயத்தில் உள்ள தெய்வங்களும் சக்தி வாய்ந்த தெய்வங்க, மனசார வேண்டிக்கிங்க. சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்லா நல்லதை நல்லதை பண்ணி கொடுப்பாங்க. அது நான் நல்லது பண்ணாங்கன்னா நீங்கள் எந்த மூலையில் இருந்தால் நம்ம கோயிலுக்கு வந்து நான் பிரார்த்தனை அதை வேணும் நிறைவேற்றிட்டு போவாங்க. வேண்டிக்க சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் நம்ம அமைப்பு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.